தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சதி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ அண்ணே, அன்பான காலை நேர வணக்கம். நல்ல சுகமா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களோ?
நல்லா இருக்கிறோம். ஃப்ரெஷ்ஷா ஒரு புதிய வாரம் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்.
எப்படி நல்லது நடக்கும் தானே?
ஓகே, எனக்கும் கட்டாயம் கட்டாயம்.
ம்
இவ்வளவு நாள் நல்லது நடக்காமலே நடக்கும் என்று சொல்லி நினைச்ச நாங்கள் இனிமேல் நல்லது நடக்க இருக்கிற நாட்கள்ல நல்லது நடக்கும் என்று சொல்லி நம்புவோம்.
ம் சரி,
ஓகே, வீரகேசரி என்ன?
என்ன சொல்லுது?
தமிழரசு கட்சியோடு இணைய முடியாத சித்தார்த்தன் அறிவிப்பு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக களமிறங்க போறோம் அப்படி என்ன சொல்லி இருக்காராம்.
ம் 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 ம்
ஓகே, அப்ப யாரும் யாரோடையும் சேர மாட்டேனோம்.
ஆமா.
நான் சொன்னனோ இல்லையோ ஆரம்பத்திலேயே, தங்கமணி சொல்றது சரியா நடக்கும். தமிழ் கட்சிகளுக்கு இருக்கிற அடிவாடுகள் இழுபறிகள் காலாகாலத்துக்கும் இருக்கும்.
ம் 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 ஆமா, ஒருவரோடு ஒருவர் சேர்ந்தால் சரியாக அரசியல் பண்ண முடியாது.
ஒற்று நாளும் ஒற்றுமையாக வாய்ப்பே இல்லை. உலகமே உடைஞ்சு போயிடும்.
ம்
மகிந்த நாமலோடு பேச்சு நடத்துவோம் ரோஹித அபேகுணவர்த்தன வந்து சொல்லி இருக்கிறார்.
ம்
ஆணையை தாருங்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கண்ண.
ம்
கூட்டணி அமைக்கும் பேச்சுக்கள் தோல்வியடையும் சாத்தியம் என்று சொல்லி ஒரு செய்தி. ஏதாவது ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் பொதுஜன ஓகே கூட்டணி, ஓகே சஜித்தினுடைய ஓகே, இந்த ரெண்டும் வந்து ரெண்டு ஒன்பது மீட்டிங் போட்டாச்சு.
கூட்டணி, ம் ஐக்கிய மக்கள் கூட்டணி. ம் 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 சரி.
ஆனா ஒன்றும் வந்து சரியா நடக்கல. இப்பயும் வந்து அது சரியான முடிவுக்கு வருமான்னு சொல்லி தெரியல.
ம் ம்
பதிமூவாயிரத்து முன்னூற்று ஒன்பது பரீட்சார்த்திகள் ஒன்பது ஏ சித்தி மாகாண மட்டத்தில் தெற்கு கிழக்கு மேல் சப்ரகமுவ முன்னிலையில் காப்போத்த சாதாரணதர பரீட்சை பெறுபவர்கள் வந்து வந்திருந்தாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
ம்
என்ன ஓகே, அதன் மூலமாக இந்த பதிமூவாயிரத்து முன்னூற்று ஒன்பது பரீட்சார்த்திகள் நைனே எடுத்திருக்கணும்.
ம் ம் இந்த முறை நிறைய பேருக்கு நாயினே நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. எனவே தம்பி தங்கையர் எல்லாம் வேற லெவலில் படிச்சுட்டு இருக்காங்க.
ஓ
எனவே வாழ்த்துக்கள். அப்படியே ஏழை விலகி நல்லா படிச்சு நல்ல பெரிய ஆளா வரணும்னு சொல்லி உங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஆ ஓகே, தனித்தா அல்லது இணைந்த தேர்தலில் களமிறங்குவதா பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுவதாக கூறுகிறார் மனோ கணேசன் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம் ம்
இவை அடுத்த பக்கம். பரீட்சைக்கு முன் கசிந்த மூன்று வினாக்களுக்கு அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளிகளை வழங்க நடவடிக்கை.
நேற்றைய தினம் இந்த அறிவிப்பு வந்திருந்தது என்ன?
இவ்வளவு நாளும் பெரிய பிரச்சனையா கிடந்தது, இன்றைக்கு அது ஒரு முடிவுக்கு வந்துட்டு.
ம் ம்
நாணய நிதி அதிகாரிகள் நாளை மறுதினம் வருகை என்று சொல்லி ஒரு செய்தி. முட்டை உணவுப் பொருட்களின் விலை நள்ளிரவு முதல் குறைப்பாம் என்ன.
ஆஹா.
ஓகே, கொத்து ரொட்டி, ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி ஆன ஐட்டங்கள் வந்து முப்பது நாற்பது ரூபா வீதமாக குறைகிறது.
ம் ம் ம்
இனி அதை சாப்பிட மாட்டோம் என்று சொன்னார்கள், இனி ஒரு ஐம்பது ரூபா குறையும், வாங்கி சாப்பிடுங்க.
ஓம்.
பரீட்சைக்கு முன் ஓகே அக்டோபர் ஒன்று முதல் எட்டு வரை தபால் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லி ஒரு செய்தி. இந்த முறையாவது சரியா பண்ணிரோடும் இதுகளை.
ம் நாளைய தினம் ஆரம்பிக்கிறது என்ன?
ஆமண்ண.
எனவே ரெடியாகிக் கொள்ளுங்க.
இந்த வாரம் ஜெனீவா பயணமாகும் சிவில் சமூக பிரதிநிதிகள் உறுப்பு நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்த உத்தேசம் என்று சொல்லி ஒரு செய்தி வருகிறது.
ம்
ஜனாதிபதியின் நியமனங்கள் தொடர்பில் விமர்சனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் ரஞ்சித் மத்தும பண்டார.
ம்
ஜனாதிபதி நியமிச்ச ஆக்கள் வந்து சரியில்லைன்னு சொல்லி சொல்லிக்கொண்டு கிளம்பியிடம் சரியான நல்லவர்கள்.
ஆஹா
ஓகே, ஒரு பிள்ளையும் செய்யல, நல்லா படிச்ச பண்பான பக்குவமான அரசியல்வாதிகள் தான் இப்ப வந்து பிள்ளை சொல்லி கொண்டிருக்கிறார்.
அது சரிதான். ம்
அடிச்ச காது கண்ணங்களை மின்னி விடணும். என்ன சுதம் சுதந்திரன் தமிழ் தேசியத்திற்கு ஏற்றவாறு நடந்தாரா?
ம்
சி வி விக்னேஸ்வரன் கேள்வி. தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஒருபோதும் இணைய மாட்டேன் என்று சொல்லி சொல்லிட்டாரா?
சரி.
ஓகே, அதை நாங்கள் கதைச்சு வேலை இல்லை.
ம்
சிலது நடக்காதுன்னு சொல்லி தெரிஞ்சா நடக்காதா?
ஆமாம், அதை பேசி நடக்க வைக்கிறதுக்கும் அல்லது சேர்க்கிறது முயற்சிக்கப்படாது.
டைம். ஓகே, தினக்குரல் பத்திரிகை என்ன?
ம்
பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணியாக போட்டியிட ரணில் சஜித்தை இணைக்கும் முயற்சி தோல்வியடைந்தது. தனித்தனியாகவே இருதரப்பும் தேர்தலை சந்திக்கும் நிலையாம் என பரந்த கூட்டணியோடு ரணிலும் போட்டியிடுவாராம்.
ம் ம்
ஓகே, தமிழரசோடு மீண்டும் இணைய முடியாது, அவர்களும் இடம்பெறலாம் சித்தார்த்தன் சொல்லியிருக்கிறார்.
ம்
தமிழ் பொது வேட்பாளரை எதிர்த்தவரின் மீள இணையும் அழைப்பில் சந்தேகம், நீதியரசர் விக்னேஸ்வரன் தெரிவிப்பு.
ம்
பதவியிலிருந்து ஜேவிபி செயலாளர் டில்வன் வந்து விலகிறாராம் என்ன?
ம்
பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் பொதுச்சபை ஈடுபடாது, சங்க சின்னத்தையும் பயன்படுத்த வேண்டாம் சொல்லியாச்சு.
ம்
சங்க சின்னத்தை பெறுவதற்கு முயற்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கடிதமாம் என்ன?
ஆஹா
நான்காயிரம் வாகனங்கள் குறித்து ஆராய்வு என்று சொல்லி ஒரு செய்தி. பத்து பாரிய மோசடிகள் ஊழல்கள் குறித்து விசாரணை, ஜனாதிபதி அனுர முடிவு.
ம்
உடனடியாக யுக்தியை நிறுத்தமாம் என்ன?
அதாவது யுக்தியை புதிய யுக்தியில் வரப்போவதாக அண்மையில் பேசப்பட்டது. எனவே பார்ப்போம் என்ன மாதிரி என்று சொல்லி. என்ன என்ன புதுசாக இப்போ ஐஜிபியும் நியமிச்சிட்டாங்க தானே இடைக்கால போலீஸ் மாதிபராக.
ஓகே, ஆம், ஓ ஓகே.
எனவே பார்ப்போம் அவருடைய தலைமையில் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி பிளானை போடுறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
I M F இன் திட்டத்தை அரசு தடம் புரள விடாது தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார பொருளாதார சபையின் தலைவர் வந்து சொல்லியிருக்கிறார்.
நாளைய தினம் ஐஎம்எஃப் காரங்க இலங்கைக்கு வர்றாங்களா?
வருகிறோம்.
ஏற்கனவே இலங்கை ஐஎம்எஃப் தொடர்பான அந்த பிணைப்பை மறுசு மறுபரிசீலனை செய்வதற்கும் புதிய அரசாங்கத்தோடு கலந்துரையாடுவதற்கும் அவங்க நாளைக்கு வர போறாங்களா?
ஆ,
எனவே பார்ப்போம். நாளைய நாளைய மறுதினங்கள் எல்லாம் இந்த உயர்மட்ட கலந்துரையாடல்கள் அதிகமாக இருக்கும் என்று சொல்லி நம்புறேன்.
தேசிய பட்டியலுக்கு உத்தரவாதம் இல்லை, சஜித் இறுக்கமான நிலைப்பாடு, பங்காளி கட்சிகள் தடுமாட்டம் தடுமாற்றம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னு தமிழன் பத்திரிகையில I M F குழு இலங்கைக்கு இரண்டாம் தேதி வருகை என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
மகன் ஒரு நாள் அரசு ஆழ்வான் என்றார் ஜோதிடர், துறவியாக்குமாறு கூறினார் பௌத்த மதகுரு.
ம் ம்
ஜனாதிபதியின் தாயார் சீலவதி உருக்கம்.
ம்
நல்ல காலம், பௌத்த குருவோட கதையை கேட்டு துறவியாக்கி விட்டுருந்தீங்கண்டா, இன்றைக்கு நாடு கையில இல்ல.
ம் <laughs> ஆமா.
ஓகே ஓகே வீடு சின்னத்தில் போட்டியிட தமிழரசு கட்சிகள் அழைப்பு, வடக்கு கிழக்குக்கு வெளியேயும் இந்த முறை போட்டி என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
இந்திய அமைச்சர் இலங்கை வருகிறார், ஜெய்சங்கர் கொழும்பில் முக்கிய சந்திப்பு.
ம்
இனி பாருங்க எப்படி தடல் புடலா சந்திப்புகள் நடக்கும் என்று சொல்லி.
ஆமா ஆமா ஆமா.
ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பில் போட்டியிட தமுக தீர்மானம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்னு.
ம்
இவ்வளவுதான் தமிழன் பத்திரிகை செய்திகள். கமண்ட் கந்தர் சஜித்தின் தீர்மானம் ரணகளத்தை ஏற்படுத்த போது பாருங்க என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம்
சேரமாட்டம் என்று சொல்லி சொல்லிட்டார் தானே.
ம் ஓ ஓ ஓ சரி.
இனி அடுத்த கட்டம் பெரிய பிரச்சனை வலிக்கும். தினகரன் பத்திரிகை பிரதமர் ஹரணி கண்டிக்கு விஜயம் செய்த புகைப்படம் சுமந்த ஒரு செய்தி வந்திருக்கேன்னு.
தலதா மாளிகைக்கு இருக்காங்க என்ன?
ஓ ஓ சுயாதீன தொலைக்காட்சி சேவையில் உயர் தரத்திலான சின்னத்திரை சினிமா தயாரிப்புகளுக்கு வாய்ப்பாம் என்ன.
ம் ம் ம்
ஓகே, ஐஎம்எஃப் ஆதரவுடனான திட்டங்களுக்கு பாதிப்பின்றி என்பிபி அரசு தொடரும் என்று சொல்லி ஒரு செய்தி. புதிய வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை கொண்டு வர தயார் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி. காணாமல் போன நானூறு நான்காயிரம் வாகனங்கள் விசேட கணக்காய்வு ஆரம்பமாம் என்ன.
ம் ம்
இஸ்ரேலின் வான்வெளி தாக்குதல், ஹிஸ்புல்லாவின் மற்றொரு தளபதி நபீல் ஹுவாக் உயிரிழப்பாம் என்ன. ஓகே,
ம் அங்கால பெரிய பிரச்சனை போய் கொண்டிருக்குது என்ன?
ஓமண்ண.
ம்
பயணித்துக் கொண்டிருந்த பஸ்ஸின் சக்கரங்கள் சுழன்றதால் பரபரப்பு, சாரதியின் சாதுரியத்தால் விபத்து தவிர்ப்பு.
ம்
ஓகே, இப்படி என்ன செய்திகள் வந்து தினகரன் பத்திரிகையில் வந்திருக்கின்றன. நேற்று ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட் ஒன்று பார்த்து கொண்டு தானே நான் கொழும்புக்கு வந்தேன். நான் ஓமண்ண, ஒரு அந்த சீமேந்து குலைக்கிற மாதிரியான ஒரு பெரிய நீளமான வாகனம் ஒன்று இருக்கும் தெரியுமா?
உண்மையாவா? ம் ஓ, அந்த பவுசர்.
ஓ, அந்த பவுசர் ரெண்டு இருக்கும் பின்னுக்கு முன்னுக்கு.
ஆஹா
அந்த ரெண்டும் வந்து குறுக்க நிற்குது, வீதிக்கு குறுக்க.
ஆஹா
பைக்கில் வந்த ஒருத்தர் வந்து அதனுடைய சில்லுக்குள்ள இருக்கிறார். உடனே ஸ்பாட்லேயே அவுட் போல கிடக்கு, பைக் இஞ்சி தறி போய் கிடக்குது.
ஆ ம்
அப்படி ஒரு கோரமான விபத்தை பார்த்து விட்டு தான் நான் கடந்து வந்தேன்.
எனவே பாதுகாப்பாக இருக்கணும் என்ன. மழை காலத்தில் ரொம்ப அவதானமாக நாங்கள் வண்டி ஓட்ட வேண்டியது. நாங்கள் ஒழுங்காக போனாலும் ரோட்டால் போகிறவங்களுக்கு வந்து மோதுறானே, அதானே பிரச்சனை.
அதனால ஸ்லோவா போங்க, குறைவான வேகத்துல போங்க. வாகனங்கள்ல போறார்கள் ஓரமாக தெளிவாக சிக்னல்களை எல்லாம் பார்த்துட்டு போங்க.
ம்
கொழும்புல அந்த மாதிரியான கோர விபத்துகள் நடக்கிறது ரொம்ப குறைவு என்ன.
ம் ம்
ஊர் பக்கங்கள்ல சரியான மோசம். எனவே அவதானமாக இருந்து கொள்ளுங்க என்று சொல்லி அன்பாக உங்களை வேண்டிக் கொண்டு தங்கமணியை நாளைய தினம் நீங்கள் சந்திக்கலாம். அதையும் சொல்லிக்கொண்டு நான் விடைபெறேன் என்ன.
ஓகே, அப்போ நாளைக்கு சந்திப்போம். இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி கலந்து சிந்திப்போம்.
ஓகே, நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.